வணக்கம். நமது குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகிறது. தமிழகத்தில் ஒரு புதிய அரசு பள்ளி கட்டடத்தின் கூரை இடிந்து விழுந்த சம்பவம் பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இது தனி நிகழ்வா? இல்லை, இதுவே இருமுறை என்று குற்றம் சாட்டப்படுகிறது. தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை இந்த சம்பவங்களை மையமாக வைத்து திமுக அரசின் கல்வித்துறையை கடுமையாக தாக்கியுள்ளார். என்ன கேள்விகள் எழுப்பியுள்ளார்? வீடியோ முழுவதும் பார்ப்போம். முதலில் சமீபத்திய சம்பவம் என்ன? திருச்சி மாவட்டம் துறையூரில் ரூபாய் 30 லட்சம் செலவில் புதிதாக கட்டப்பட்ட ஒரு ஊராட்சி பள்ளியின் கூரை இடிந்து விழுந்துள்ளது. அதிர்ஷ்டவசமாக பள்ளி திறக்கும் முன்பு நடந்ததால் குழந்தைகள் பாதிக்கப்படவில்லை. இதையடுத்துதான் அண்ணாமலை தனது கடும் கேள்விகளை தொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்படி கூரை இடிந்த பள்ளிகளுக்கு கணக்கே இல்லை என்று குற்றம் சாட்டுகிறார். இன்னும் கடுமையான குற்றச்சாட்டு என்னவென்றால், திமுக நிர்வாகிகள் பணம் சம்பாதிக்க நமது குழந்தைகளின் பாதுகாப்பு பயணம் வைக்கப்படுகிறது என்பதாகும். அண்ணாமலை நேரடியாக கேட்கும் கேள்விகள் இவை. இந்த பள்ளி கட்டடங்கள் கட்டிய ஒப்பந்ததாரர் யார்? என்ன அடிப்படையில் அவருக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது? இதுவரை இத்தகைய ஒப்பந்ததாரர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? இந்த சம்பவம் நடந்தது எங்கே? பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் KPயின் சொந்த மாவட்டமான திருச்சியில்தான். இதை சுட்டிக்காட்டிய அண்ணாமலை, இது அரசின் அலட்சியத்தின் அடையாளம் என்று கூறுகிறார். மேலும் அவர் ஒரு பெரிய சூழ்ச்சி கேள்வியையும் எழுப்புகிறார். திமுகவினர் நடத்தும் தனியார் பள்ளிகளுக்கு ஆள் பிடித்துக் கொடுக்கும் வேலையை செய்யவா தமிழக பள்ளிக்கல்வித்துறை? அதாவது அரசு பள்ளிகளை வேண்டுமென்றே மோசமாக விட்டுவிட்டு மக்களை தனியார் பள்ளிகளுக்கு தள்ளுவதற்கான திட்டமா இது என்ற குற்றச்சாட்டு இது. இது முதல் முறை அல்ல. கடந்த ஜூலையில் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு அரசு பள்ளியின் கூரை பறந்து அருகிலுள்ள வீட்டில் விழுந்து சேதம் விளைவித்தது. அப்போதும் அண்ணாமலை இதே கேள்விகளை எழுப்பியிருந்தார். அவர் நினைவூட்டுவது என்னவென்றால், திமுக ஆட்சிக்கு வந்தா 10,000 புதிய பள்ளி கட்டிடங்கள் கட்டுவதாக வாக்குறுதி அளித்தது. ஆனால் அண்ணாமலையின் கூற்றுப்படி கட்டியதை விட இடிந்து விழுந்த பள்ளி கட்டிடங்களே அதிகம். இறுதியாக அண்ணாமலையின் கோரிக்கை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இந்த அனைத்து கேள்விகளுக்கும் விளக்கம் அளிக்க வேண்டும். நமது ஏழை எளிய குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது வெறும் தற்செயல் நிகழ்வுகளா அல்லது அண்ணாமலை சொல்வது போல் ஊழல் மற்றும் சூழ்ச்சியின் அறிகுறியா? உங்கள் கருத்தை கமெண்டில் எங்களுக்கு தெரிவியுங்கள். நன்றி.